அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். கொரோனா வந்தபோது பகல்காம் எப்படி ஆள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி இருந்ததோ அப்படி இருக்கிறது இப்போது. பாகிஸ்தானிய இஸ்லாமிய கொரோனா வந்துவிட்டு போயிருக்கிறது. 28 உயிர்களை பலி கொண்டு விட்டு அது போயிருக்கிறது. அது இந்து மதத்துக்காரங்களை மட்டும்தான் தாக்குமா? இஸ்லாமியன்தான் அந்த வைரஸின் உடன் பிறந்தவனாச்சே. அவனுடன் குலாவி விட்டுத்தான் அது போகும். அது அருகாமையில் உள்ள பகல்காம் மலைகளில் இப்போது குடிகொண்டு இருக்கிறதாம். இந்திய கோவாக்சின் ஊசியை பார்த்து பயந்து போய் ஓடி ஒளிந்து கொண்டு இருக்கிறது. இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியதும் பாகிஸ்தான் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி இந்தியாவை கண்ணீர் விட வைத்து விட்டது. பின்ன ஓவரா கிச்சு கிச்சு மூட்டுனா சிரிச்சு சிரிச்சு கண்ணீர் வரத்தானே செய்யும். அந்த ஒப்பந்தத்தை இதுவரை மதிக்காத பாகிஸ்தான் அதை ரத்து பண்ணினதுக்கு நாம தான் சந்தோஷப்படணும். அது இந்தியாவுக்கு தான் நல்லது. இனி இஷ்டம் போல அவர்களை தாக்கலாம் இல்லையா? எதுவும் நம்மளை கட்டுப்படுத்தாது இனிமேல். உலகின் இரண்டாவது பெரிய இராணுவம் இந்தியாவினுடையது. படைபலத்தில் நாம் 4வது இடத்தில் இருந்தாலும் பாகிஸ்தான் 12வது இடத்தில் தான் இருக்கிறது. பயங்கரவாதத்தின் மீது போர் தொடுப்போம் என்றதும் பயங்கரவாதிகள் தானே அலற வேண்டும். பாகிஸ்தானுக்கும் திராவிடர்களுக்கும் பயம் ஏன் வந்தது? அவர்களுக்கு ஏன் பயம் தொத்திக் கொண்டது? பாகிஸ்தானியர்கள் பயந்து போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு அன்னதானம் பண்ணிக்கிட்டு பட்டநாமம் போட்டுக்கிட்டு திரிகிறார்கள். கோல்டு ஹேருக்கு கூட ஃபோன் போட்டு பார்த்தாங்களாம், படுத்துக்கவா நிற்கவா என்று. மனுஷன் ஃபோனே எடுக்க மாட்டேன்ட்டாராம். அவர் அதை விட பயந்து போய் கிடக்கிறார். நீதிமன்றங்களை பார்த்து பயந்து போய் இருப்பது அவங்களுக்கு எங்கே தெரிய போகுது? நமது இராணுவம் பட்ஜெட் போடுவதில் 3வது பெரிய நாடு. நாம் போரை ஆரம்பித்தால் திவாலாவது பாகிஸ்தான் தான். அப்புறம் டாஸ்மாக்கு தொடங்கி அந்த வருமானத்தை வைத்து தான் பாகிஸ்தானையே பிழைக்க வைக்க வேண்டியது வரும். அதனால் பாய்ங்க பாட்டிலுக்கு 20 ரூபா ஜாஸ்தி கொடுக்க வேண்டியது வரும். முன்னால் பங்களாதேஷ் வாருக்கு ரெஃப்யூஜி ஸ்டாம்பு ஒட்டிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அது மாதிரி நமக்கு ரஷ்யா S-400 anti missile சிஸ்டத்தை வழங்கி இருக்கிறது. ரஷ்யா கொலாபரேஷனில் தான் நாம் இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகளை தயாரித்து கொண்டு இருக்கிறோம். அந்த ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கும் வழங்கி கொண்டு இருக்கிறோம், விற்று கொண்டிருக்கிறோம். எந்த ராடாரும் இதன் வருகையை கண்டுபிடிக்கும் முன்பு அது தனது இலக்கை அடைந்து தாக்கிவிடும் என்பதுதான் அந்த பிரம்மோஸ் ஏவுகணையின் சிறப்பு.
பிரான்சிடமிருந்து வாங்கிய ரஃபேல் விமானங்களை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், நல்லாவே தெரியும். இஸ்ரேல் நமக்கு ரேடார்களையும் சேட்டலைட் கேமராக்களையும் துப்பாக்கிகளையும் ஸ்பைவேர்களையும் நமக்கு வழங்கி வருகிறது. அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நம்மை சுற்றி நின்று கொண்டு இருக்கின்றன. பதிலுக்கு துருக்கியிடமிருந்து பாகிஸ்தான் அலுமினிய தட்டுகளை வாங்குகிறது. நம்முடைய ஆன்டி டெரர் நிலைப்பாட்டுக்கு உலக நாடுகள் ஆதரவு அளித்து கொண்டு இருக்கின்றன. அதில் முக்கியமான நாடுகள் America, Israel, Russia, UK, France, Saudi, UAE, Japan, Australia போன்ற நாடுகளாகும். 1947இல் தொடங்கி 1965, 1971, 1987 China border war, Bangladesh war, Kargil war, Siachen war என்று நமக்கு போர் அனுபவங்களுக்கு ஒன்றும் பஞ்சமே இல்லை. அரபிக்கடலில் அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் அரபிக்கடலை சுற்றி கொண்டு இருக்கிறது. அது பாகிஸ்தானிலிருந்து 700 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானிடம் இந்த மாதிரி அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் எதுவும் இல்லை. இருக்கிற 6 நீர்மூழ்கி கப்பலில் 2 ரிப்பேர், அது அல்லா பிச்சா ஒர்க் ஷாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ரிப்பேர் பார்த்து இதை ஓட வைப்பா என்று துப்பாக்கி முனையில் ஒர்க் ஷாப் ஓனரை மிரட்டி கொண்டு இருக்கிறது பாகிஸ்தான் இராணுவம். காஷ்மீர் எங்களது ஜுகுலார் வெயின் என்று சவடால் விட்ட பாகிஸ்தானிய இராணுவ கேப்டன் அசிம் முனீர் பயந்து போய் தனது குடும்பத்தினரை அமெரிக்காவுக்கு தனி விமானத்தில் அனுப்பி வைத்து விட்டான். அடி பலமா இருக்கும் என்று அவனுக்கு தெரிஞ்சு போச்சோ என்னமோ. மேக் இன் இந்தியா திட்டங்கள் மூலம் நாம் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து கொண்டு தன்னிறைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானோ லூலு மால் தான் இன்னமும் கட்டிக்கிட்டு இருக்கான். அரிசி கோதுமை மூட்டைகளை அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். சோறு அவனுக்கு முக்கியம் இல்லையா? 5000 வருடங்களுக்கு முன்பே இந்தியர்கள் போர்க்கலையில் கைதேர்ந்தவர்களாக இருந்தார் என்று ரிக்வேதம் கூறுகிறது. அந்த வம்சாவளியில் வந்தவர்கள் ரெண்டாக பிரிந்து போனதும் பாகிஸ்தானுக்கு ஓடி போனவர்கள் போட்டி போட்டுக்கிட்டு பந்திக்கு முந்தி புத்தி மழுங்கி தீவிரவாதிகள் ஆனார்கள். ரிக்வேதம் 1500 BCக்கு முன்பே போர்க்கலைகளிலும் கடல் வாணிபத்திலும் நாம் சிறந்து விளங்கி இருந்ததாக கூறுகிறது. புயல் வரும் வேளையில் கப்பல் பாதிக்கப்படாமல் கவிழ்ந்து விடாமல் இருக்க விலேவா என்ற கருவியை அப்போது அவர்கள் கண்டுபிடித்து உபயோகித்ததாக ரிக்வேத தாவர பட்டய குறிப்புகள் கூறுகிறது. அது இப்போதைய நங்கூரமாக கூட இருக்கலாம்.
பகல்காம் தாக்குதல் நடந்து 48 மணி நேரத்தில் INS Vikrant கடற்படை ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தியுள்ளது. நமது விமானப்படையும் தாக்குதல் ஒத்திகையை நிகழ்த்தியுள்ளது. கிழக்கு இந்தியாவில் இருந்த போர் விமானங்கள் குஜராத் பக்கமும் மகாராஷ்டிரா பக்கமும் வந்து சேர்ந்து விட்டன. அவை தயார் நிலையில் உள்ளன. இந்திய விமானப்படையும் அக்ரமன் என்ற தாக்குதல் பயிற்சியை நடத்தி முடித்து விட்டது. அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு எப்போ என்று எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நடப்பது நிச்சயம். அதற்காக ரா NIA திட்டம் தீட்டி வருகிறது. பயத்தில் பாகிஸ்தான் நாங்கள் அணு ஆயுதத்தை கையில் எடுப்போம் என்று பயமுறுத்தி வருகிறது. ஓகே, அதுவரை நாங்கள் பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம், நீ குண்டை தூக்கி போடு, அதன் பிறகு வரைபடத்தில் மட்டும்தான் பாகிஸ்தான் இருக்கும் என்று இந்தியா கூறிவிட்டது. பலுசிஸ்தான் போக பாக்கி உள்ள பாகிஸ்தான் இனிமேல் இருக்காது. அதை மீதிஸ்தான் என்று நீங்கள் வேண்டுமானால் அழைத்துக் கொள்ளுங்கள். இங்கு இந்தியா எங்களை போட்டு மிதிச்சான் என்று சொல்ல வேண்டியது வரும். அதனால் உங்க நாட்டுக்கு மிதிஸ்தான் என்று பெயரை மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவரை நான் தான் சுட்டேன், நான் தான் சுட்டேன் என்று சொல்லிக்கிட்டு இருந்த லஷ்கர் இ தொய்பா இப்ப இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறுகிறது. லஸ்கர் வீடு பங்கர் பஸ்டர் ஆனதும் வார்த்தைகள் இப்போ மாறுது. லண்டனில் பாக் தூதரகம் முன்பு அங்குள்ள இந்தியர்கள் ஒன்று கூடி பாகிஸ்தானுக்கு எதிராக கோஷம் போட்டபோது பாகிஸ்தானின் டிஃபென்ஸ் அட்டாச்சி கூட்டத்தினரை பார்த்து உங்கள் கழுத்தை அறுத்து விடுவேன் என்று சைகை காட்டி கத்தி இருக்கிறான். எல்லா தூதரங்கள் முன்பும் இதே கோஷம்தான் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறது. லஷ்கர் இ தொய்பாவில் உள்ள ஷபீர் குத்தே, ஷாகிர் கானி, ஷஹித் அகமத், அஷன் ஷேக், இஷான் ஹக் இவர்களின் இல்லீகல் வீடுகள் அவர்கள் பதுக்கி வைத்திருந்த அவர்களுடைய வெடிகுண்டுகளை வைத்து இந்திய இராணுவம் தகர்த்து தரை மட்டமாக்கிவிட்டது. இதற்கிடையில் வீடு வீடா போய் பயங்கரவாதி ஜனத்தொகை கணக்கெடுப்பின் போது சுமார் 1000 பங்களா பரதேசிகள் சிக்கியுள்ளார்கள். அவர்கள் குஜராத்தில் கையேந்தி பவன்கள் நடத்தி துப்பறிய வந்தார்களாம். அவர்களின் ஏந்திய கைகள் இப்போது ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. ஜல்சக்தி மினிஸ்ட்ரி உலக வங்கிக்கு சிந்து நதி நீர் நிறுத்தம் பற்றி எடுத்து கூறிவிட்டது. புதிய அணைகள் அங்கு கட்டப்படும், நீர்வழிகள் ஆழப்படுத்தி அகலப்படுத்தப்படும், பக்கத்து நதிகளுடன் கால்வாய்கள் மூலம் சிந்து நதி இணைக்கப்படும், நீர் மின் நிலையங்கள் துவக்கப்பட்டு மின் உற்பத்தி தொடங்கப்படும்.
அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டு விட்டது. இதை கேள்விப்பட்ட பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டி தலைவன் ஜூல்பிகர் அலி பூட்டோவின் மகன் பிலாவல் பூட்டோ, சிந்து நதியில் தண்ணீர் ஓடவில்லை என்றால் அங்கு இரத்த ஆறு ஓடும் என்று கூறியிருக்கிறான். மனித ரத்தம் எல்லாம் உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடுதானே, அது பாகிஸ்தானிய ரத்தமாகத்தான் இருக்கும் என்பது நமக்கு புரிகிறது. இதுதாண்டா சாக்குன்னு டொராடோன் ஆஸ்பத்திரி வளாகத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட தர்கா ஒன்றை இரவோடு இரவாக புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளிவிட்டார்கள். ஏ உத்தரகாண்ட் அண்ணே, ரொம்பத்தான் உனக்கு குசும்புடே. ஆசிப் ஷேக் என்ற பகல்காம் டெரரிஸ்ட் 2022இல் காணவில்லை என்று போலீஸ் நிலையத்தில் அவனது குடும்பத்தார் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்களாம். அக்டோபர் 2023இல் திடீரென்று அவன் குடும்பத்தாருக்கு காட்சி கொடுத்துவிட்டு அந்த மகான் உடனே மறைந்து விட்டாராம். அதன் பிறகு ஏப்ரல் 22, 2025இல் தான் பகல்காம் கிரவுண்டில் தரிசனம் கொடுத்தானாம். 28 டூரிஸ்டுகளை பலி வாங்கிவிட்டு அந்த தெய்வம் உடனடியாக மறைந்து காட்டுக்குள் போய்விட்டதாம். என்ன ஒரு அதிசயம், கேட்டாலே புல்லரிக்கிறது. அந்த தெய்வத்தை தேடி இராணுவமும் காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கிறது. தடை செய்யப்பட்ட ஜமாதி இஸ்லாமி என்ற சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷனுடன் இணைந்து பலி கொடுக்கும் மனித ஆடுகளை தேர்ந்தெடுக்கும் புனித பணியில் அவன் எப்போதும் ஈடுபடுவது வழக்கமாம். அந்த ஆத்மா இருக்கும் இடத்தை கூறினால் 20 லட்சம் பரிசு தருவதாக இந்திய ராணுவம் அறிவித்துள்ளது. ஐயோ பாவம், அந்த தெய்வம் கண்ணுல படவே மாட்டேங்குதே என்று பலர் ஏங்குகிறார்கள். வட போச்சே, நானே வந்து சரண்டர் ஆனா அந்த 20 லட்சம் எனக்கு தருவீங்களா என்று ஒருத்தனை அனுப்பி கேட்டிருக்கானாம். டெரரிஸ்டுகள் 5 பேர்களின் இல்லீகல் வீடுகள் இடிக்கப்பட்டதால் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடு கட்ட வேண்டும், கட்டித்தர வேண்டும் என்று இப்போது மனு எழுதி கொண்டு இருக்கிறார்களாம் அந்த டெரரிஸ்டுகள். சிந்து நதியின் மிசை நிலவினிலே கேரள நன்னாட்டிளம் பெண்களுடனே பயணிக்க முடியவில்லையே என்று பாகிஸ்தானியர்கள் ரொம்ப வருத்தத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டேன். பாவம். கடல் மட்டத்திலிருந்து 18,000 அடி உயரத்தில் திபெத்தில் உருவாகி மானசரோவரில் தங்கி தேங்கி லடாக் வழியாக ஜம்மு காஷ்மீரை தொட்டு செல்லும் இந்த சிந்து நதி இந்திய பகுதியிலிருந்து கில்கிட் பலுச்சிஸ்தான் வழியாக பஞ்சாபுக்குள் நுழைந்து அந்த பாகிஸ்தான் பிரதேசத்தை வளமாக்குகிறது. இந்த இந்துஸ் ரிவர் அந்த வளத்துக்குத்தான், அந்த வளமான பகுதிக்குத்தான் இப்ப ஆப்பு வைக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் அதிக பாலைவனங்கள் உருவாகப் போவதால் இனி அங்கு அதிக ஒட்டகங்கள் வளர்க்கப்படும், ஒட்டக பண்ணைகள் தொடங்கப்படும், அரேபியன் நைட்ஸ் கதைகளும் எழுதப்படும். கோதுமை மாவு வேண்டும், அரிசி வேண்டும் என்று துருக்கிக்கு லெட்டர் எழுத போறாங்களாம். இப்பெல்லாம் தமிழ்நாடு மாதிரி லெட்டர் எழுதி தான் எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டியதாக இருக்குது. நேரடி பேச்சுவார்த்தைக்கு போகத்தான் பயமாக இருக்குல்ல, அடிவயிறு தான் கலங்குது இல்லை. அதெல்லாம் போகட்டும்பா, உடனடியாக போற தொடங்குங்க அப்பா. ஏ அப்பா ஒன்னாத்தான் ஒரே போரா இருக்குல்ல எங்களுக்கு. மீண்டும் வந்து மீதி விஷயங்களை கதைப்பேன். நான் போய் வருகிறேன். jai hind.